உங்கள் செம்பு நக்கி. மக்களே, இன்னும் ரொம்ப வருத்தத்தில் கேட்டீங்களா? சரியான வருத்தம். இப்போ மழைனால எனக்கு தோட்டம் மொத்தமே சீரழிஞ்சு போச்சு. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கு.
மக்களே பாருங்க மக்களே, மக்கா பாருங்க மக்கா, அங்கே பாருங்க. காலையில் நைட்டு வந்து மழை கிடையாது, காலையில் மழை. பாருங்க, மழை இல்லைன்னுட்டு ரப்பரை வந்து வெட்டிட்டு போனாங்க. இங்கே பாருங்க, பகலில் வந்து மழை. இந்த தண்ணி ஆகிட்டு பாருங்க, இந்த பால் வந்து தண்ணி ஆகிட்டு. இது எதுக்கு பிரயோஜனம் பார்த்தீங்களா? இந்த விவசாயம் இப்படி தாங்க ரொம்ப மோசத்தில் போகுது. சரியா பாருங்க, வெறும் தண்ணியாக இருக்குது. எவ்வளோ பாலுன்னு பாருங்க. இப்படி தான் எல்லாமே அப்படி தான் இருக்குது. பாருங்க, இதுவும் அப்படி தான். இது தண்ணியாகவே போயிட்டு எல்லாமே கலங்கி. அடுத்தது காட்டி தரேன் பாருங்க. இங்கே பாருங்க, என்ன கொடுமை பார்த்தீங்களா? இந்த மழையும் தேவை தான் நமக்கு, விவசாயமும் தேவை தான். இது ரப்பர் விவசாயம். இது எங்கள் ஊரில் கன்னியாகுமரி மாவட்டம் ரப்பர் விவசாயம். இன்னைக்கு மழையினால ரொம்ப சேதத்தில் ஆயிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கேட்டீங்களா?